தேனி மாவட்டம் போடிநகர் காவல் நிலையத்தில் தனது 15 வயது மகளை காணவில்லை என்று பழனியாண்டி என்பவர் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் கிருஷ்ணன் என்பவர் அவரது மகளை ஆசை வார்த்தை கூறி திருமணம் செய்து பாலியல் வன்கொடுமை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து கிருஷ்ணன் கைது செய்யப்பட்டு இந்த வழக்கு தேனி மாவட்ட போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கணேசன் குற்றவாளி கிருஷ்ணனுக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் அபராதத்தை கட்ட தவறினால் 1 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் குழந்தைகள் திருமண தடை சட்டம் பிரிவு 9 கீழான குற்றத்திற்கு 1 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்துள்ள கிணத்துக்கடவு கொண்டாம்பட்டி பகுதியில் தனியார் சித்த மருத்துவக் கல்லூரி அமைந்துள்ளது. இதில் மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த ஜெய்சித்தல் முண்டே, ரிஷி கேஷ் ராமேஸ்வர் குட்டே ஆகியோர் 2ஆம் ஆண்டு படித்து வந்தனர். இந்நிலையில் 2 பேரும் தேநீர் குடிப்பதற்காக இருசக்கர வாகனத்தில் சென்றுவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தனர். அப்போது கோவை பொள்ளாச்சி 4 வழி சாலையில் அரசம்பாளையம் பிரிவு அருகில் சென்றபோது அடையாளம் தெரியாத வாகனம் இருசக்கர வாகனத்தில் முன்பகுதியில் பலமாக மோதியதில் சம்பவ இடத்திலேயே 2 மாணவர்களும் பலத்த காயமடைந்து உயிரிழந்தனர். இதுகுறித்து கிணத்துக்கடவு போலீசார் வழக்கு பதிவு செய்து கல்லூரி மாணவர்கள் இருசக்கர வாகனம் மீது மோதிய வாகனத்தை தேடி வருகின்றனர். புனித வெள்ளியை ஒட்டி தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சிதம்பர நகரில் அமைந்துள்ள பெத்ருவின் ஆலயத்தில் பனைத்தொழில் செழிக்க பதநீர் மற்றும் கருப்பட்டி நல்ல உற்பத்தி கிடைக்க வேண்டி பனை மரத்திலிருந்து எடுத்து வரப்படும் பதநீரை ஆலயத்தில் வைத்து சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. பின்னர் பிரார்த்தனை செய்யப்பட்ட பதநீரை ஜாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு பொதுமக்களுக்கும் இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் விளாத்திக்குளம் மட்டுமின்றி சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் ஆலயத்திற்கு வந்து பதநீரை பருகி அதை வாட்டர் can மற்றும் பாத்திரங்கள் மூலம் தங்களது வீட்டிற்கும் வாங்கி சென்றனர். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே உள்ள தோடுகுளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் 70 வயது முதியவர் அழகர்சாமி. இவர் கடந்த 2018ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி 14 வயது சிறுமியின் வீட்டிற்குள் புகுந்து கம்பால் தாக்கி அந்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் மீது சிவகங்கை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதுடன் அந்த வழக்கானது சிவகங்கையில் உள்ள போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இதனை விசாரித்த நீதிபதி சரத்ராஜ் முதியவர் அழகர் சாமிக்கு 5 ஆண்டு சிறை தண்டனையும் 14,500 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு அரசு சார்பில் 1 லட்சம் ரூபாய் வழங்கவும் உத்தரவிட்டார்.
செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியத்துக்குட்பட்ட சூனாம்பேடு, தேன்பாக்கம், சித்தாமூர், பொலப்பாக்கம் ஆகிய பகுதியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் செல்வம் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது பொலாம்பாக்கம் பகுதியில் வேட்பாளர் செல்வம் அவ்வழியாக வந்த ஆம்புலன்ஸ் வாகனத்தை கண்டதும் பிரச்சார வாகனத்திலிருந்து கீழே இறங்கி ஆம்புலன்ஸ் வாகனம் எந்தவித போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் செல்ல வழிவகை செய்தார். வேட்பாளர் செல்வத்தின் இந்த செயலை அப்பகுதியில் உள்ள வாக்காளர்களும் பொதுமக்களும் வெகுவாக பாராட்டினர். தூத்துக்குடி அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான உள்நோயாளிகள் மற்றும் வெளிநோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று அதிகாலை 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழை காரணமாக மருத்துவமனை செல்லும் வழியில் குளம் போல் தண்ணீர் தேங்கியது. இதனால் நோயாளிகள் மருத்துவமனைக்கு செல்வதற்கு மிகவும் சிரமப்பட்டனர். எனவே மழைநீரை வடிக்க மருத்துவமனை நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நோயாளிகளும் நோயாளிகளை பார்க்க வரும் உறவினர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே தென்காசி சாலையில் உள்ள சொக்கநாதன் புத்தூர் முகவூர் சாலையில் தேர்தல் பறக்கும் படை அலுவலர் ஆண்டாள் தலைமையிலான குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக பாலமுருகன் என்பவர் ஓட்டி வந்த தனியார் பணம் நிரப்பும் வாகனத்தை சோதனை செய்ததில் 1,32,50,000 ரூபாய் பெட்டியில் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்திற்கு பணத்தை கொண்டு செல்வதாக பாலமுருகன் கூறியுள்ளார். ஆனால் பணம் கொண்டு செல்வதற்கான உரிய ஆவணங்கள் இல்லாததால் பணத்தை பறிமுதல் செய்த பறக்கும் படை அதிகாரிகள் வட்டாட்சியர் ஜெயபாண்டியிடம் ஒப்படைத்தார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கொண்டம்பாளையம் மற்றும் பெருமுகை ஊராட்சிக்குட்பட்ட கள்ளிப்பட்டி பகுதியில் 100% வாக்குப்பதிவினை வலியுறுத்தி வருவாய்த்துறை சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிராம நிர்வாக அலுவலர்கள் ஜெயந்தன் மற்றும் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கள்ளிப்பட்டி கடைவீதி பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வு பிரசுரங்களை வழங்கியபடி தடப்பள்ளி வாய்க்கால் வரை ஊர்வலமாக சென்றனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் திமுக தேர்தல் அலுவலகத்தை தேனி நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் திறந்து வைத்தார். அதன் பின்பு அப்பகுதியில் உள்ள வார்டுகளில் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரிக்க மேளதாளத்துடன் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவரும் வீதி வழியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் புதுவயலில் இருந்து பழவேற்காடு வரை 4 வழி சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணிக்காக பொன்னேரி அடுத்த சின்ன காவணம் மற்றும் பெரிய காவணம் பகுதிகளில் உள்ள வீடுகள், வணிக நிறுவனங்களை காலி செய்யுமாறு வருவாய்த்துறையினர் மூலம் நெடுஞ்சாலைத்துறையினர் நோட்டீஸ் வழங்கியிருந்தனர். இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மீண்டும் நோட்டீஸ் வழங்கப்பட்டதால் அப்பகுதி மக்கள் தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டியுள்ளனர். மேலும் வீடுகளை இடிக்காமல் மாற்றுப்பாதையில் சாலையை அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட அப்பகுதி மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்காமல் புறக்கணிக்க உள்ளதாக தெரிவித்தனர்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் thol.thirumavalavan அவர்களை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன், மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சாகுல் ஹமீது மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மேலிட பொறுப்பாளர்கள் விடுதலை செழியன், பொதிநிலவன், திருமார்பன், ஆசிரியர் செல்வராஜ் உட்பட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறாங்களே என்று சொன்னேன். கேட்டு திருப்பி நானே பதிலும் சொன்னேன், இன்னும் சின்ன ஒதுக்கல, அதனாலதான் எழுதாம இருக்காங்க, இல்லைன்னா அதை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக எழுதி விடுவார்கள், ஏன்னா இது திமுக கூட்டணி என்று சொன்னேன். இன்னும் நம்மளால சின்னத்தை சொல்ல முடியல, சின்னத்தை சுவர்கள்ல வரைய முடியல. அதே மாதிரி மதிமுகவுக்கு சின்னம் இன்னும் கிடைக்கல. எனக்கு முன்னாடி பேசும்போது கூட இங்க சொன்னாங்க, இன்னொரு கட்சி தனித்து நிற்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியை தொடர்ந்து விவசாய சின்னத்தில் தான் போட்டியிட்டது. அந்த கட்சிக்கு இந்த தேர்தலில் அந்த சின்னம் மறுக்கப்பட்டு விட்டது, அது வேறு ஒருவர் வாங்கி கொண்டார், ஆகவே உனக்கு இல்லை என்று தேர்தல் ஆணையம் தீர்ப்பு வழங்குகிறது. ஆகவே இது ஜனநாயகம் தானா என்கிற கேள்வி இதன் மூலமாக எழுப்பப்படுகிறது. எல்லா கட்சிகளுக்கும் சம வாய்ப்புகள் அளிக்க வேண்டும் இல்ல. தேர்தல் ஆணையம் என்பது மோடி அமைத்தது அல்ல. இப்பொழுது நியமனம் செய்யப்பட்டிருக்கிற உறுப்பினர்கள் மோடி நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர். ஆனால் தேர்தல் ஆணையம் என்பது பொதுவானது, அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டிய அமைப்பு. அந்த அமைப்பு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்களை 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஜனநாயக முறையில் நடத்த வேண்டும். பாகுபாடு இல்லாமல், வேறுபாடு இல்லாமல், பாரபட்சம் காட்டாமல், கட்சி வித்தியாசம் இல்லாமல், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்கிற வேறுபாடு இல்லாமல் சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டும்.
இந்தியா கூட்டணி சார்பில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூரின் தேர்தல் அலுவலக திறப்பு விழா சிவகாசியில் நடைபெற்றது. இதில் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார். இவ்விழாவில் பேசிய காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் மாணிக்கம் தாகூர், சிறுபான்மை மக்களை குழப்புவதற்காக அதிமுக தனித்து நிற்கிறது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் அனைத்தும் ஒரே குறிக்கோளுடன் இருக்கிறது என்றும், மோடியின் 10 ஆண்டு கால அவலநிலையை அகற்ற இந்தியாவை காப்பாற்ற ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
நான் தான் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் என்பதை அறிமுகப்படுத்திக் கொண்டு மேலே இருக்கக்கூடிய நம்முடைய தலைவரை நோக்கி மேலே அவர் நடந்து சென்று படிகளிலே ஏறி அவரோடு இணைந்து நின்ற காட்சி என் மனக்கண் முன்னாலே விரிகிறது. அன்றைக்கு ஓடி வந்து படிக்கட்டுகளிலே மேலே ஏறிய மாணிக்கம் தாகூர் தன்னுடைய அரசியல் வாழ்வில் தொடர்ந்து மேலே ஏறி ஏறி படிக்கட்டுகளில் ஏறி இன்றைக்கு உச்சாணி கொம்புக்கு அவர் வர வேண்டும் என்று வாழ்த்தக்கூடிய ஒரு மாபெரும் கூட்டமாக நான் அதை காண்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் ஈரோட்டில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். ஈரோடு வீரப்பன்சத்திரம் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய கமல்ஹாசன், கல்வி அனைவருக்கும் முக்கியம் என்று தமிழகத்தில் உள்ள கட்சிகள் செயல்பட்டு வருவதாகவும், ஆனால் நன்றாக படிக்கும் மாணவனையும் ஒதுக்கித் தள்ளும் விதமாக நுழைவுத் தேர்வை ஒன்றிய ஆட்சியாளர்கள் அமல்படுத்தி வருகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த அத்தனூர் பேரூராட்சியில் வெண்ணந்தூர் ஒன்றிய திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார், வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், ஊராட்சி ஒன்றியக்குழு உறுப்பினர் துரைசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தொகுதியில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் அருள் நேருவின் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் தியாகராஜன் மற்றும் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் ஆகியோர் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மண்ணச்சநல்லூர் பேரூராட்சி பகுதியில் வேட்பாளர் அருள் நேரு, சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் மற்றும் நிர்வாகிகள் தொண்டர்களுடன் மேளதாளங்கள் முழங்க தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் உள்ள கேஸ் ஏஜென்சிகள் மூலம் என் வாக்கு என் உரிமை என்ற வாசகம் அடங்கிய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட எரிவாயு சிலிண்டர்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து தேர்தல் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தரங்கம்பாடி வட்டாட்சியர் மகேஷ், தேர்தல் துணை வட்டாட்சியர் பாபு, மண்டல துணை வட்டாட்சியர் சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை அறிமுகம் செய்து வைக்கும் கூட்டம் சென்னை மாதவரத்தில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட கட்சியினர் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அனைத்து கட்சி நிர்வாகிகளும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோவன், மாதவரம் தொகுதி மேலிட பொறுப்பாளர் திருமலை பொற்கொடி, புழல் ஒன்றிய செயலாளர் தாஸ், 28வது வட்ட செயலாளர் நவீன்குமார், ஐயப்பன் மற்றும் மாதவரம் திமுக மாவட்ட செயலாளர் சுதர்சனம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள சாலூர் நாணக்கொட்டாய் பகுதியில் தமிழக மலைவாழ் பழங்குடியினர் இயற்கை விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் இவ்வியக்கத்தில் பெண்கள் இணையும் விழா மற்றும் புதிய உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் மதுர் ராமர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் 80க்கும் மேற்பட்ட மலைவாழ் விவசாய பெண்கள் தங்களை இவ்வியக்கத்தில் இணைத்துக் கொண்டு புதிய உறுப்பினராக சேர்ந்தனர்.
தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலி அதிராம்பட்டினத்தில் முக்கிய வீதிகளிலும் 27வது வார்டு பகுதிகளிலும் சென்று மக்களிடம் வாக்கு சேகரித்தார். இதில் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை, மாவட்ட பொருளாளரும் மேற்கு நகர பொறுப்பாளர் அசலாம், அதிராம்பட்டினம் நகர்மன்ற தலைவர் தாகிர் அம்மாள், அப்துல் கரீம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். மக்களவை பொதுத் தேர்தலை ஒட்டி சேலம் மாநகராட்சி அம்மாப்பேட்டை 4 ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சேலம் கருப்பூர் அரசு பொறியியல் கல்லூரியில் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைப்பதற்கான இருப்பு அறைகள் மற்றும் வாக்கு எண்ணும் இடங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாடுகள் பணி குறித்து சேலம் மக்களவை தொகுதிக்குட்பட்ட தேர்தல் பொது பார்வையாளர் பாட்டீல் மற்றும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பிருந்தாதேவி ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர்.